அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கோடீஸ்வர யோகம் பெற வேண்டுமா? வாழ்க்கையில் கோடீஸ்வரனாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேற வேண்டுமா? இதோ ஓர் அற்புதமான எளிய சூட்சமம் செய்ய வேண்டிய நாள் இன்று 10/8/2024 ஆடி 25 சனிக்கிழமை. என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். இன்னும் 6 தினங்களே உள்ளது வரலட்சுமி பூஜைக்கு. இந்த வரலட்சுமி பூஜை செய்ய சர்வமங்கல சங்கு பூஜா செட்டு தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். சகல ஐஸ்வர்யங்களை தரும் சர்வமங்கல சங்கு பூஜை வைத்து வரலட்சுமி பூஜை எப்படி செய்யணும்னு நம்ம சேனலில் ஏற்கனவே ஆடியோ கொடுத்துட்டேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதேபோல் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் அத்தனையும் தீர்க்கக்கூடிய ஸ்ரீ தோரண கணபதி ஸ்ரீ சக்கர உபாசனை விநாயகர் சதுர்த்தி அன்று வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்பட உள்ளது. விவரங்கள் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போங்க. அந்த முருகன் கோயிலுக்கு போகும்போது நான் சொல்கிற இந்த 5 பூக்களில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போகணும். நான் சொல்கிற இந்த 5 பூக்களில் ஏதாவது ஒரு பூ, அது கூட கொஞ்சம் தேன் வாங்கிட்டு போய் கோவிலில் கொடுத்துட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரணும். இவ்வளவுதான் சூட்சமம். என்ன பூ தெரியுமா? கதம்ப மலர், காந்தல் மலர், முல்லை மலர், சாமந்தி, ரோஜா. இந்த 5 மலர்களில் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு அது கூட கொஞ்சம் தேனும் வாங்கிட்டு முருகன் கோயிலில் போய் கொடுத்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளால் உங்களுக்கு வருமானம் பெருகும், கோடீஸ்வர யோகம் ஏற்படும், பண வரவு அதிகரிக்கும். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.